உங்கள் திறமைக்கு ஒரு சவால். வரும் லோக்சபா தேர்தலில் அகில இந்திய அளவில் ஒவ்வொரு கூட்டணியும் எத்தனை இடம் பெறும் என்பதை சரியாக கணித்து சொல்லுங்கள். ஒன்று பாஜக கூட்டணி, இரண்டு காங்கிரஸ் கூட்டணி, மூன்று மற்றவை. இது உங்கள் கணிப்பு, திறமை, அரசியல் அறிவுக்கு ஒரு சவால். தற்போது மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகள் உள்ளன. இதில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசம் எண்பது தொகுதிகள், மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு தொகுதிகள், மேற்கு வங்காளம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள், பீகார் நாற்பது தொகுதிகள், தமிழ்நாடு முப்பத்தி ஒம்பது தொகுதிகள். இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளிலும் எந்த கட்சி அதிக தொகுதிகளை பெற்று நாடாளுமன்றத்தில் ஆட்சி அமைக்கும் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் எந்தெந்த கட்சி எத்தனை இடங்களை பெறும் என்பதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலில் கோட்டையில் கொடியேற்றப் போவது யார்? கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.